Hi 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 friends, hi, good morning. இனிய ஞாயிறு காலை வணக்கம். சவுண்டை கம்மி பண்ணுங்க தயவு செய்து. ஓகே, ஹாய், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel Durga தேவிக்கு my Facebook family. Hello, நான் உங்க துர்கா. சீக்கிரம் லைவ் வாங்க, சீக்கிரம் ஓடி வாங்க. Wow, okay <laughs> okay, first comment. Okay okay, hi, hello, வணக்கம். பாட்டு பாடிட்டு லாஸ்ட்ல சிரிக்கிறீங்களா? அது என்ன thank you. எனக்கே நானே பாடினு எனக்கே சிரிப்பு வந்தது. நான் என்ன பண்றது, நீங்களே சொல்லுங்களேன். என்ன ஒரு பயங்கர சிங்கராகவே ஆக்கிட்டீங்க. அப்புறம் எனக்கு சிரிப்பு தானே வரும். ஓகே, என்ன இது லிங்க்? ஓகே, இன்ஸ்டாகிராம்ல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, டிடி ஃபேமிலி, அது மாதிரி வந்து ஃபேஸ்புக்கில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரிப்ஷன்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் ஐடியிலேருந்து நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணீங்க, ஃபேஸ்புக்கில் உங்கள் ஐடியிலேருந்து நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா அது வராது. ஓகேவா? ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் காட்டி உங்களை மாதிரி நிறைய பேர் பண்ணுறதுனால அது என்னால் பார்க்க சான்ஸே இல்லை. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி ஃபேமிலியில் ஆட் ஆயிருங்க. ஓகேவா? ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுற மெசேஜ் எனக்கு வந்துடும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில். Okay, hi mister Divya, hi mister Hari Sudhan, hi mister Joseph, hi mister Selvakumar, hi mister Manikandan, hi. சாப்பிட்டாச்சா? ம், நான் சாப்பிட்டேங்க. Hi mister Subi Durga, I mean Dubai tomorrow. Okay, today என்ன ஸ்பெஷல்? Fish fish. Okay, பொண்ணு பார்க்க வராங்களா? இல்லைங்க, எங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. டிஜே துர்கா வந்தாச்சா? ஓகே ஓகே, மிஸ்டர் கருடன் கரெக்டா? உங்க நேம் நல்லா இருக்கு, கருடன். எப்படி உங்களை மாதிரி பேசுறதா புரியலையே எனக்கு. ஹாய் மிஸ்டர் மோகன், ஹாய் மிஸ்டர் பாஸ்கர், ஹலோ. உங்க நேம் என்ன? துர்கா தேவி. ஓகே, துர்கா தேவி. ஓகே, ஃபேஸ்புக்கில் வந்து சப்ஸ்கிரைப் ஓப்பனாக இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். ம், எந்த ஊரு? Tiruppur. Hi mister Velraj, hi mister Babu, ஆசை ரோசாவே, ஆசை ரோசாவே சாங், அது என்ன பாட்டு? ஆசை ரோசாவே தெரில. பார்த்தா உங்களை ஆக்டர் ஆகி சினிமாவில் நடிக்க கூப்பிடுறாங்க தான். Thank you. எந்த ஊர்? ஃப்ரம் திருப்பூருங்க. Hi mister Anushka, hi mister Valarmathi, hi mister Rajan. ஆசை ரோசாவே தெரில. நெக்ஸ்ட் லைன் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வேர்டு ஒரு த்ரீ வேர்ட்ஸ் ஆட் பண்ணுங்க அதில். செம்ம அழகாக இருக்கீங்க. Thank you mister Sudhakar. Face cute, face cut is cute. Ah <laughs> thank you, thank you so much. டிபியை வச்சு கண்டுபிடிச்சேன் துர்கா. ஓ அப்படி இல்லை, விஜய்ன்னு சொன்னோடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி? Evening tomorrow. Okay. Hi Krishnan. Okay, hi mister Krishnan from Sri Lanka. Okay, hi mister Abdul. Hi. Cute face. Makeup பிடிக்கல, புரியல எனக்கு. மேக்கப் யார் பண்ணா? Okay, hi mister Babu. Hi mister Pawan Kalyan. Hi. நானும் திருப்பூர் தான். அப்படியா? Okay okay super. Hi mister Joseph. Hi. Hi mister Satishkumar. Hi Durga, how you? I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi mister Jothimani. Hi. Hi mister Bala. Hi mister Surya. Hi mister Mass Dinesh. Hi mister Hari Babu. Hi mister Sreejith. Hi. வணக்கம் வணக்கம். ஹாய். நான் மெசேஜ் சொல்லும்போது அதனால எங்கெங்க காணோம், மேலே போயிடுச்சு. கண்ணு அழகா இருக்கு. Thank you. Hi mister Sivasankar. Hi, வணக்கம். ஜோக்லாம் சூப்பராக இருக்கா? Thank you. அழகின் ரகசியம் அப்படியே இருந்தா போதும். ம் ஹாய் அழகி, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேலை உனக்கு ஃபிட் ஆகலை, churidar or leggings with top. Okay, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ட்ரெஸ் பிடிக்கலாம். It's common. Okay okay okay, I understand. உங்க கண்ணு அழகா இருக்குங்க. நன்றிங்க நன்றிங்க. யோனி துர்கா தேவி ஹாய். ஓகே, ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனாக இருக்குது, ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ளாப்பான மூவியில் மட்டும் நீங்கள் நடிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன் இயர் பிளாக் பஸ்ட் ஆகி. Thank you. உங்கள் கண் நல்லா இருக்கு. Thank you so much mister Arun. Love யூமா. Thank you mister Billa. எப்படிங்க உங்ககிட்ட த தனியாக பேசுறது? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க. ஓகே, மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய், எப்படி இருக்கேன்? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மிஸ்டர் ஐயாவோ. Okay, hi mister Subash. Hi. நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. Thank you. Durgadevi இளம் கணினி அறிவியல் தங்கப்பதக்கம் திருப்பூர் தமிழ்நாடு இந்தியா ஆசியா இதான் தங்க வரலாறு வச்சோ. Thank you.
Chocolate Durga. Okay, hi. சாப்பிட்டு ஆ நான் சாப்பிட்டேங்க மிஸ்டர் சீனிநாதன். ஓகே, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மிஸ்டர் தீபாகர். ஏன் கமெண்ட்டை நானே படிக்க போகிறேன் கீழே அடுத்து. Okay, hi hi mister Prabhu, hi mister Ganesh, hi mister Raja, hi mister Madhesh. ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you. Anushka மாதிரி கூட சீக்கிரமாக நயன்தாரா ஹன்சிகா வருவாங்க. Thank you. Dress சூப்பர்மா, thank you mister Kannan, thank you. So cute baby, thank you so much. Hi dear, hi. Hello, how are you? Hi mister Sakthivel, I'm fine, how are you? சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேங்க மிஸ்டர் ஜோசப், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் சிரிப்பு அழகு அழகியே. Thank you mister Govindaraj, thank you. சூப்பராக இருக்கீங்க, thank you mister Manikandan. Hi mister Bhaskar, hi mister Biju, nice dear, thank you. Hi mister Kodari, okay I love you, thank you. Hi mister Kamakshi, super, thank you. Hi mister Ramachandran, hi mister Siva Murugaiah, hi. Hi mister Ganesh, hi சொல்லிட்டேன். <laughs> ஓகே, மியூசிக் டைரக்டர் அனிருத் வந்திருக்காரு. <laughs> ஓகே, அற்புதமாக இருங்கப்பா உங்கள் அழகு, thank you. So beautiful dear, thank you. அந்த கவி உங்களுக்கு நம்ம தங்கம், thank you mister Siva. Hi mister Praveen, hello, hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, எல்லாரும் மறக்காமல் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberry Arjun D D official. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டெய்லியும் லைவ் வருவேன், காலைல பத்து மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, நைட்டு ஒம்பது மணிக்கு. ஓகேவா? த்ரீ டைம்ஸ் லைவ் வருவேன். ஸோ மறக்காமல் எல்லாரும் வந்துருங்க. நெக்ஸ்ட் யூடியூப் லைவ் இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் இருக்குது. ஓகே, இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் இருக்குது, மறக்காமல் எல்லாரும் வந்துருங்க. ஓகேவா? Okay okay hi. Daily YouTube live வந்துருவேங்க eleven ஓ கிளாக், மறக்காம வந்துருங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, என்னோட ரீல்ஸ்லாம் பாருங்கள், காமெடி ரீல்ஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஹாய் ஹாய், வணக்கம். ஃபேஸ்புக்லலாம் சாங் கேட்குறது இல்லை, யூடியூப்ல மட்டும்தான் சாங் பாடு, இந்த பாடு, அந்த பாட்டு, இந்த பாட்டு பாட சொல்கிறீங்க. ம் என் நேம் சொல்லுங்கள். Hi mister Satishkumar, hi. உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? இல்லைங்க, இதாங்க வேலை. என்னங்க இது இப்படி பொறுப்பு இல்லாமல் கேள்வி கேட்குறீங்க? Okay, hi mister Jaya, hi, சூப்பராக இருக்கீங்க நீங்கள், thank you. Hi Durga, hi mister எங்கெங்க பேருக்கு Raja. Okay, hi mister Saravanakumar, hi. சேலை அழகு, நன்றி நன்றி. ஹாய் மிஸ்டர் காலைல வந்தான். Hi mister Sriram baby, thank you. Hi mister Sri, hi, good morning good morning good morning.
ஹலோ வணக்கம். What are you doing? <laughs> சும்மா லைவ் ஓகே இருக்கா? ரெஸ்ட் இல்லையா? ஆ இது முடிச்சுட்டு ரெஸ்ட், இது முடிச்சுட்டு ரீல்ஸ் எடுக்கணுங்க. காமெடி ரீல்ஸ் எல்லாம், காமெடி ரீல்ஸ் எடுக்கணும், ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும், போஸ்ட் போட ஃபோட்டோஸ் எடுக்கணும், எல்லாமே இருக்கு. சரி உறவே, அது பாட்டு எனக்கு தெரியாதுங்க. ஹாய் மிஸ்டர் ஆனா தோழி, பதினைந்து நிமிடத்தில் முடிந்தது வந்தேன். நெட்வொர்க் சுற்றியது, வெளியே வந்தேன் நான். நெட்வொர்க் சரியான பின்பு வருகை. லைவ் முடித்து விட்டாய். அஜுஜோ, சரி ஓகே, அதான் இங்கே பிடிச்சாச்சுல்ல. உங்கள் காமெடி ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வீட்டில் ஆதித்யா சிரிப்பெல்லாம் கட் பண்ணிட்டீங்க, சரி கேட்குறீங்க. எங்க காமெடி ரீல்ஸ் எடுக்கும்போது பார்த்து அதை பார்த்து எடுத்துட்டு நானே சிரிப்பேன் உட்காந்து. அதை பார்த்து எனக்கே சிரிப்பு வந்துடுது. பயங்கர காமெடியாக இருக்குது. நான் பண்ணுறது எனக்கே சிரிப்பு வருது. அப்புறம் ஆ ஊ ரியாக்ஷன் பண்ணுறேன்ல, அதில் எனக்கு சிரிப்பு வருது எனக்கே. ஓகே ஹாய், சரி ஓகே, இப்போ வந்து பாய் பாய் டைம் வந்துடுச்சு. ஓகேவா, பாய் பாய் சொல்லிடலாமா? Evening five o'clock YouTube சேனலை மறக்காமல் எல்லாம் லைவ் வந்துங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay bye bye, see you, tata, take care, bye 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 bye.